அழகு. அட்டைகள் புத்தகத்தின் மதிப்பல்ல, சட்டைகள் இதயத்தின் அழகுமல்ல, தோற்றங்கள் பெரும்பாலும் ஏமாற்றங்கள், எண்ணத்தின் ஏற்றங்களே அழகு, எக்காலமும் அழியாத வனப்பு. ரசியுங்கள் இந்த அழகை.
அழகு. வாய் முழுவதும் வெற்றிலை சிவப்பு, பற்களில் வெற்றிலை கரை, ஒற்றை மங்கலான பெரிய மூக்குத்தி, பழுப்பேறிய நைலக்ஸ் புடவை, பெரிய வட்ட திலகமும் பொருத்தமில்லா அளவில் ரவிக்கையும் கனத்த கருப்பு டயர் செருப்பும். இவள்தான் இளநீர் கடை செல்வி. டெம்போவிலிருந்து அனாவசியமாக இளநீர் குலைகளை இறக்கி தினமும் அந்த அலுவலகத்திற்கு முன் கடை விரிப்பாள். கருத்த இடையில் காக்கி முரட்டுப்பை நீண்டு தொங்க சொருகியிருப்பாள். உள்ளே என்னதான் இருக்குமோ? பெருக்காத வயிறருகில் பெருத்து கணக்கும். கருத்த நிறத்தில் வெற்றிலை சுண்ணாம்பு தடவி தடவி இடக்கை ஆள்காட்டி விரல் மட்டும் வெண்மையாய். அரைவட்ட அரிவாளில் இளநீர் தலையை குத்தி கையில் அடக்கி தலையை சீவும் வேகமும் நேர்த்தியும் அதில் ஸ்ட்ராவை சொருகும் நிறைவும் கண்கொள்ளா காட்சிகள். இடையிடையே வெற்றிலை எச்சிலையை தரையில் பொழிச்சென்று துப்பி காலில் அதன் மீது மண்ணை மூடுதலை சகிக்கத்தான் வேண்டும். வழுக்கையை விரல் படாமல் ஓட்டில் வழித்து தருவதும் காலியான இளநீர் ஓட்டை ஓரத்தில் குவிப்பதும் மின்னல் வேகத்தில் நடந்தேறும். மீதி சில்லறைக்காய் கசங்கிய நோட்டுகளுக்கிடையில் அவள் தேடுவதை பார்க்கையில் அவள் காட்டும் அலட்சியம் அவள் பணத்தை மதிக்காதது போல் தோன்றும். இன்றும் அப்படித்தான். கடையில் கூட்டம். இரண்டு இளநீரை வாங்கி காரில் வைத்துவிட்டு அலட்சியமாக பெருத்த மணிப்பர்சிலிருந்து பணத்தை எண்ணி நீட்டிவிட்டு புறப்பட்டேன். கார் மெல்ல நகர்ந்தது. சார் சார் என்று கூவி கைகளை தட்டிக்கொண்டு இளநீர் கடைக்காரி கடையை விட்டுவிட்டு ஓடி வருவதை கண்ணாடியில் பார்த்து காரை நிறுத்தி கண்ணாடியை இறக்கி, அதுதான் காசை கொடுத்து விட்டேன் அல்ல, பின் ஏன் இப்படி கைதட்டி கூப்பிட்டு கொண்டு நாகரிகமில்லாமல் ஓடி வருகிறாய் என்றேன் எரிச்சலுடன். ஐயோ, காசு கொடுத்துட்டீங்க, ஆனா உங்க பர்ஸை உள்ளே வைக்கும்போது இந்த ஐநூறு ரூபாய் நோட்டு கீழே விழுந்துருச்சு சார் என்றவளை கண்ணை உயர்த்தி பார்த்து தயக்கத்துடன் வாங்கித்தான் கொண்டேன். அப்பொழுது அவளின் வெற்றிலை எச்சில் உதட்டின் இரு ஓரங்களில் வழிவதை விட என் அல்ப மேட்டிமை இன்னும் அசிங்கமாய் வழிந்து விழுந்தது.